இன்று எடுத்து பார்த்தோமாக இருந்தால் வடக்கு மாகாணம் மிகவும் பின்தங்கிய மா மாகாணமாக இருக்கிறது பொருளாதாரத்திலே. இலங்கையிலே மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே ஆக குறைந்த அளவிலே பங்கு பெற்றுகின்ற அல்லது தங்களுடைய பங்களிப்பை செய்கின்ற மாகாணமாக வடக்கு மாகாணம் இருக்கிறது. ஆக கடைசியாக நாங்கள் வெறும் ஆறு வீதமான மொத்த உள்நாட்டு உற்பத்தியே நாங்கள் செய்கின்ற ஒரு மாகாணமாக இருக்கின்றோம். எங்களை பொறுத்தமட்டிலே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இங்கு ஏராளமான உள்நாட்டு உற்பத்திகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். நாங்கள் தற்சார்பு கொள்கையை நாங்கள் முன்னெடுக்கின்ற ஒரு தரப்பு, தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுத்து தன்னிறைவை காண வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே ஐரோப்பாவிலே இருக்கக்கூடிய பல்வேறு தமிழ் செல்வந்தர்கள், வர்த்தகர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து காய்கறிகளை இறக்குகின்ற, தானியங்களை இறக்குகின்ற நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து தானியங்களை பெற்று வந்து ஐரோப்பா சந்தையிலே சந்தைப்படுத்துகின்ற நடவடிக்கைகளை செய்து வருகின்றார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே இங்கு ஏராளமான நிலங்கள் இருக்கின்றன. அந்த நிலத்திலே எங்களுடைய மக்களை விவசாயத்துக்கு தூண்டி இங்கே இந்த விவசாய பொருட்களை நாங்கள் அறுவடை செய்து இங்கிருந்து ஐரோப்பிய சந்தைகளுக்கு இந்த விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற, அதே போன்று தென்னிலங்கைக்கு விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நாங்கள் முன்னெடுத்து அதனூடாக ஏற்றுமதியை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்.
மாற்றம் வேணும், மாற்றம் நாங்கள்தான் என்று சொல்கிற ஆட்கள் தான் கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார். தங்கள்கிட்டேருந்து மாற்றம் தாங்கள் தான், தங்களுக்கே மாற்றம் தாங்கள் தான் என்றதாக அவர்களுடைய விந்தியான நிலைப்பாடு இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்டீங்கள் என்றால் நாங்கள் பதில் சொல்லக்கூடியதாக.
ஒரு தேசிய கட்சியினுடைய ஆதிக்கம் செல்வாக்கு செலுத்துறீங்க. கள சூழ்நிலைகள் எப்படி இருக்கு? உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லை?
எங்கள் எங்களை பொறுத்தவரையில் எங்கள் எங்களுக்கான கள சூழ்நிலை மிக சாதகமாக இருக்கிறது. நீங்கள் சொல்கின்றது போல பல தேசிய கட்சிகள் என்பதை விட ஒரு தேசிய கட்சி இன்று ஆட்சி விடமுறை இருக்கிறவர்கள் தொடர்பான பேச்சுக்கள் இங்கு இருக்கிறது. தமிழர் அரசியலை நீங்கள் கடந்த நீண்ட காலமாக பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்களிலே ஒரு சாரார் அதிகார பீடத்துக்கு பின்னாலே செல்கின்ற ஆட்சியாளர்களோடு இணைந்து செல்கின்ற ஒரு தன்மை, ஒரு போக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. ஆகவே அது முற்றுமுழுதாக இந்த தேர்தலில் இல்லாமல் போகும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த சாரார் காலத்துக்கு காலம் யார் ஆட்சி அமைப்பார்களோ அவர்களுக்கு பின்னாலே போவார்கள். அதில் சிலர் தங்களை புத்திஜீவிகள் என்று சொல்லிக்கொண்டும் அவ்வாறு செய்வார்கள். அவர்களை பற்றி நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. இந்த முறை கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது சிங்கள தேசிய கட்சிகளோடு போகின்றவர்களுடைய எண்ணிக்கை மிக கணிசமான அளவில் இந்த தேர்தலில் குறைவாக இருக்கும் என்ற அபிப்பிராயம் எனக்கு இருக்கிறது. காரணம், இன்று ஆட்சி விடமேறி இருக்கின்ற தரப்பு இங்கு செல்வாக்குள்ள தரப்பாக இல்லை. கடந்த காலங்களிலே அவர்களாலே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர்கள் கூட தமிழ் மக்களாலே முன்னுக்கு பின் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். தமிழ் மக்களோடு நெருங்கி பணியாற்ற பணியாற்றியவர்களாக இருக்கவில்லை, அரசியலிலே அறிமுகமானவர்களாக இருக்கவில்லை. ஆகவே அவர்களால் ஒரு பெரிய மாற்றத்தை இங்கு ஏற்படுத்தலாம் என்பது என்னுடைய கணிப்பு அல்ல.
அதிகமாக இளைஞர்கள் சார்ந்து செயற்படுறீங்க நீங்கள். இப்போ பொதுவெளியிலே சமூக வலைதளங்களிலே மணிவண்ணன் அதிகமாக இளைஞர்களுடைய ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த ஐந்து வருடங்கள் கடந்திருக்கிறது, புதிய ஒரு தலைமுறை இந்த முறை வாக்காளர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வா தலைமுறைக்கு எங்களுடைய தமிழ் தேசியம் எங்களுடைய வழிகள் தெரியுமான்னு கேட்டால் தொண்ணூறு வீதமாக இல்லை என்பதுதான் பதிலாக இருக்குது. ஸோ அது சார்ந்து உங்களுடைய திட்டங்கள், நீங்கள் பாராளுமன்றம் சென்றாலும் சரி இல்லை செல்லாவிட்டாலும் சரி, அது சார்ந்த திட்டங்கள் எப்படி இருக்கிறது? என்ற இதுவரைக்கும் விட்டிருக்கக்கூடிய தமிழ் தலைமைகள் விட்டிருக்கக்கூடிய பிழை எப்படி சரி செய்ய போகிறீர்கள்?
நிச்சயமாக எங்களுடைய தமிழ் தலைமைகள் தமிழ் மக்களை அரசியல் மயப்படுத்தவில்லை. அதிலும் குறிப்பாக இளைஞர்களை அரசியல் மயப்படுத்தவில்லை. நாங்கள் நிச்சயமாக இளைஞர்களை அரசியல் மயப்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் நாங்கள் கட்டாயமாக ஈடுபடுவோம். அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இளைஞர்களை அரசியல் மயப்படுத்துவதென்றால் அவர்களை அழைத்து வந்து வாங்க நாங்கள் அரசியல் வகுப்பு எடுக்க போகிறோம், வாங்க அரசியல் வகுப்பு எடுக்க போகிறோம் என்றால் அவர்கள் வர மாட்டார்கள். அதிலே அவர்களுக்கு ஈடுபாடு கிடையாது. என்றால் எங் நாங்கள் இளைஞர்களாக இருந்த பொழு பொழுது இருந்த அரசியல் வேறு. ஏனென்றால் எங்களுடைய வாசலிலே குண்டுகள் வெடித்துக் கொண்டிருந்தன. ஒவ்வொருவருடைய வீதிகளிலும் பிணங்கள் விழுந்திருந்த காலம். ஆகவே நாங்கள் விரும்பினமோ விரும்பலையோ அந்த அரசியல் எங்களுடைய வாழ்விலே இருந்தது. அந்த அரசியலுக்கு பின்னாலே நாங்கள் தேடி படிக்க வேண்டிய அல்லது பார்க்க வேண்டிய விடயங்கள் நிறைய இருந்தன. ஆனால் இன்று அவ்வாறு நிலைமை இல்லை. இந்த யுத்தத்தை அறியாத ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான்கு வயதில் ஐந்து வயதில் இருந்தவர்கள் இன்று வாக்காளர்களாக மாறிவிட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த யுத்தம் பற்றியோ அல்லது அதனுடைய வரலாறுகள் பற்றியோ தெரியாது. அவர்களுக்கு நாங்கள் இங்கே வாங்க உங்களோட யுத்தத்தை பற்றியும் அந்த வரலாற்றை பற்றியும் சொல்ல போகிறோம் என்று சொன்னாலும் அவர்களுக்கு அதில் நாட்டம் இருக்காது. ஆனால் அவர்களை அவர்களுடைய வழியில் தேடிச் செல்ல வேண்டும். அவர்களுடைய அவர்களுடைய ஆர்வம் மிக்க பகுதிகளுக்குள் நாங்கள் சென்று அந்த வழியிலே அவர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. குறிப்பாக விளையாட்டுத் துறையிலே ஆர்வம் மிக்கவர்களை நாங்கள் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதனூடாக அவர்களிடம் சென்று அவர்களை அவர்களோடு பழகி அவர்களை நாங்கள் அரசியல் மயப்படுத்துகின்ற வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதே போன்று கலை பண்பாடுகளிலே ஈடுபாடான இன்று உங்களுக்கு தெரியும், குறும்படங்கள் அல்லது திரைப்படங்களை வெளியிடுவதிலே இந்த இளைஞர்கள் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறார். ஆகவே இந்த அவர்களுடைய துறைக்குள்ளாகவே நாங்கள் அவர்களை அணுகி அவர்களை அரசியல் மயப்படுத்துகின்ற ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலும் அதை நாங்கள் பெரிய அளவிலே முன்னெடுப்போம். அதை விட நேரடியாக அரசியலுக்கு வரு வருகின்ற வர விரும்புகின்ற இளைஞர்களை நாங்கள் அரசியல் வகுப்புகளிலே ஈடுபடுத்துவதற்கு இருக்கிறோம். அதற்காக நாங்கள் அரசறிவியல் கல்லூரி ஒன்றை நாங்கள் நிறுவ நிறுவுவதற்கு நாங்கள் இருக்கின்றோம்.
இப்பொழுது வாக்கு கேட்டு ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் செல்லும் இடங்களில் மக்கள் ஒரு ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். நீங்கள் பிரிந்து நிற்கிறீர்கள், நீங்கள் மட்டுமன்று உங்கள் தரப்பை சொல்லவில்லை, தமிழ் அரசியல் தலைவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தல்களிலும் வந்து ஒரு கட்சி பலவாறாக உடைந்து உடைந்து செல்கின்றது. இப்படி போட்டியிடும் தரப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது தமிழருடைய பிரதிநிதித்துவங்கள் ஆபத்தாக மாறுகின்றது. அது மட்டுமில்லாமல் விசுமக்காரர்கள் சிலர் அதன் மூலமாக உள்ளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏது நிலையிலும் காணப்படுகின்றது. ஒருமித்த அணியாக பயணிப்பதில் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி எதிர்காலத்தில் நிவர்த்தி செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்?
நீங்கள் சொன்ன விடயத்தை நான் ஒரு விதம் ஏற்றுக்கொள்கின்றேன். அது ஒரு துரதிருஷ்டவசமான விடயம். நானும் அதிலே முயன்று ஏமாந்த ஒருவனாகத்தான் நான் இருக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கிய பொழுது அது தொடர்ந்து பயணிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது, அது பயணிக்க வேண்டும் என்ற விருப்பமும் எனக்கு இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக வழமையாக அரசியல் கட்சிகள் அதை குழப்புகின்ற நிலையில் இந்த முறை குழப்பியது சிவில் சமூக அமைப்புகள். ஏன் அவர்கள் அவ்வாறு செய்தார்கள் என்பது அவர்களுக்கு தான் வெளிச்சம். ஆனால் அதனாலே அந்த திட்டம் உடைந்து போனது. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே நான் பச்சையாக சொல்வதாக இருந்தால் தலைவர்களுக்கு இடையிலான ஆசனங்கள் அல்லது வெற்றிகள் தொடர்பான பிணக்குகள் தான் இந்த தமிழர் அரசியலை கூறு போட்டிருக்கிறது. அவர்கள் வெளியிலே அவருடைய தேசியம் பிழை, இவருடைய தேசியம் பிழை என்று சொன்னாலும் நான் என்னுடைய கணிப்பு, என்னுடைய இந்த அரசியல் பார்வையிலே இவர்கள் ஆசனங்களுக்காகத்தான் பிரிந்து நிற்கிறார்கள், அல்லது தங்களுக்கு இடையிலான ஈகோ இதனால் தான் பிரிந்து நிற்கிறார்கள். இதை நாங்கள் மாற்ற வேண்டும். இதை மாற்ற வேண்டுமாக இருந்தால் இந்த முரண்பட்டு நிற்கின்ற இந்த அரசியல் தலைவர்களை, அந்த மேல்மட்ட அரசியல் தலைவர்கள் என்று சொல்லுகின்றவர்களை இன்று இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் தோற்கடிக்க வேண்டும். அதனூடாக புதிய தலைமுறை இங்கு தோற்றம் பெற வேண்டும். அந்த புதிய தலைமுறை, அடுத்த சந்ததி அர தலைமுறை நிச்சயமாக தமிழர் அரசியலை ஒருங்கிணைத்து கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் இதை இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி நாங்கள் அதற்கான முயற்சியிலே கட்டாயம் ஈடுபடுவோம். இந்த முரண்பட்டிருக்கின்ற ஆணவம் மிக்க இந்த அரசியல் தலைமைகள் தமிழ் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு புதிய புதியவர்கள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற பட்சத்தில் அதுக்கு பின்னரான ஒரு ஒற்றுமையை நாங்கள் ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் நாங்கள் நிச்சயமாக ஈடுபடுவோம்.
அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் குட்டிமான்களை துரத்திவிட வேண்டும் என்று நேரடியாகவே உங்கள் கட்சியை தாக்கி பேசியிருந்தார். அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்கின்ற தோரணையில், அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
குட்டிமான்களை அகற்ற வேண்டும் என்று குட்டிமான்களை அடித்து துரத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். எங்களுக்கு அடியும் விழுந்திருக்கிறது குட்டிமான்களுக்கு. ஆனால் இந்த குட்டிமான்கள் ஒரு நாளும் இந்த அரசியல் அரங்கிலிருந்து ஓட மாட்டார்கள். மான்கள் மிக வேகமாக ஓடுகின்ற ஒரு மிருகம், உங்களுக்கு தெரியும்.
நாங்களும் மிக மிக வேகமாக இந்த தேர்தலிலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். குட்டிமான்களை துரத்த வேண்டும் என்று சொல்பவர்கள் பின்னாலே துரத்த முடியாமல் மூச்சை இழுப்பதாக தான் நாங்கள் அறிகிறோம்.
மாற்ற மாற்றம் என்றும் ஊழலுக்கு எதிரான அரசு இல்லாட்டி அணி என்றும் வந்த அனுர தரப்பு அவர்கள் தேர்தலுக்கு முன்னர், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகள் சிலவற்றை கூட நிறைவேற்றாத நிலையில் ஒரு மாதம் கடந்து விட்டது. இப்படியான அரசுடன் அரசு பற்றி உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்கள் தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெறும் சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தை, இப்படியான அரசாங்கத்தை ஆதரிப்புக்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன?
ஒரு விடயம் தெளிவாக தெரிகிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் நீங்கள் சொன்னது போல பல விடயங்களிலே தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதிலிருந்து வெற்றி பெற்று மீண்டெழும்புவார்களா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். ஒரு விடயத்தை வெளிப்படையாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு ஆட்சி நடத்திய முன்னனுபவம் எதுவும் கிடையாது. அவர்கள் ஏற்கனவே ஆட்சி நடத்தியவர்களுடைய ஆலோசகர்கள், செயலாளர்கள் தான் தொடர்ந்தும் தங்கி நிற்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று தங்களுடைய கொள்கையை முன்னெடுக்கக்கூடியவர்களை அந்த பொருத்தமான பதவிகளில் நியமிக்க முடியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதிலும் விசேஷமாக மிகச்சிறந்த உதாரணமாக கோகனட் போர்ட், பனம்பொருள் அபிவிருத்தி சபை, பல்மேரா போர்ட், பல்மேரா போர்ட்டுக்கு கான நியமனம் மிக தெளிவாக சொல்கிறது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் எவ்வாறு ஊழலை எதிர்த்து போராடப் போகிறது என்பது தொடர்பில் ஒரு நகைப்புக்கிடமானவர்களாக அவர்கள் தங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக இவ்வாறான அணுகுமுறைகள் அவர்கள் தொடர்பான நம்பிக்கை இனத்தை மக்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே அவர்கள் ஆட்சியை அமைக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆட்சி புலத்தில் ஆட்சி அமைப்பதற்கான பற்றாக்குறைகள் இருக்குமாக இருந்தால் தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து எவ்வாறு அந்த விடயத்தை கையாள வேண்டும் கையாள முடியும் என்பது தொடர்பிலே நாங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தீர்க்கமான முடிவுகளை எடுப்போம்.
யாழ் மாநகர முதல்வராக சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவு செய்யப்பட்டது, இரண்டாவது தடவை தெரிவு செய்யப்பட்டது. இந்த இரண்டு சம்பவங்களும் ஒரு ஒரு தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை ஒத்ததான அந்த அதிர்வலைகளை யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமில்லாமல் உங்கள் மூலமாக புனரமைப்பு பெற்ற பல குளங்கள் இருக்கின்றது. முக்கியமாக எங்களுடைய ஆரிய நாகவிகாரை அன்றி இருக்கக்கூடிய குளம். எனவே இந்த குளத்தினுடைய இப்போதைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. இப்படியான அபிவிருத்திகள் அதன் மூலமான தொடர்ச்சியின்மையை பேண முடியாமல் போவதற்கான காரணங்களை என்ன நினைக்கின்றீர்கள்?
தகுதியானவர்கள் அந்த பொறுப்பிலே இல்லை என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் மாநகரத்தை விட்டு வெளியேறி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன.
நாங்கள் சொல்லி அங்கே செய்கின்ற நிலைமை எதுவும் இருக்காது. அது அவ்வாறு இருந்தால் நான் மாநகர சபை முடிந்ததும் இந்த பொருட்களை எல்லாம் தூக்கி கொண்டு போனால்தான் அதை சாத்தியப்படுத்தலாம். இது துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை. நாங்கள் இந்த தட இந்த தேர்தலில் பாராளுமன்றத்துக்கு செல்வது உறுதி. அதைத் தொடர்ந்து நாங்கள் மாநகர சபையை மீண்டும் வெல்வதும் உறுதி. நாங்கள் மீண்டும் மாநகர சபையினுடைய ஆட்சி அதிகாரத்துக்குள் வந்ததும் யாழ் நகரம் நாங்கள் இருந்த காலப்பகுதியில் எவ்வாறு தூய்மையாகவும் அழகாகவும் பேணப்பட்டதோ அந்த நிலைமைக்கு மீண்டும் யாழ் மாநகரத்தை நாங்கள் கொண்டு செல்வோம்.
இதில் அந்த ஆரியகுளம் ஆரியகுளம் தொடர்பில்
ஒரு அபிவிருத்தியை செய்யக்குள்ள வந்து ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு அபிவிருத்தி செய்யக்குள்ள வந்து நிலைபெறா இருக்கணும், ஒரு திட்டமிடல் இருக்கணும். நீங்கள் சொல்கிறீங்க வந்து நகைச்சுவையாக அதை நான் தூக்கி கொண்டு வீட்டை போகணும், அதை தொடர்ந்து பாதுகாக்கணும். அப்படி ஒரு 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 நளின போக்கூட இதை நாங்கள் கடந்து போயிடுமா?
இல்லை, இதில்
இல்லை, ஒரு திட்டமிடலை செய்யிருந்தா இத்தனை வருஷத்துல இவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரி அதுக்கு அதை அதை பராமரிக்கிறது கூட தேவைப்படும், அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா அதில் இருக்கக்கூடிய அதை செய்திருக்கணும் தானே.
இல்லை, ஆரிய ஆரியகுளம் ஆரியகுளம்
அதெல்லாம் இருக்குது. ஆனால் இருக்கிறார்கள் செய்யணும் இல்லை.
இரண்டாவது விடயம்
அதுக்கான திட்டமிடல்களும் இருக்கிறது. நாங்கள் போகின்ற பொழுது அதனை பராமரிப்பதற்காகவும் அதனை பொழுதுபோக்கு மையமாக செயற்படுத்துவதற்காகவும் நாங்கள் அதை பகிரங்கமான கேள்விகோரல் மூலம் தனியாருக்கு கொடுத்திருந்தோம். ஆனால் இன்று அதை செய்கிறார்கள்,
அதுக்கு சிற்றுண்டிச்சாலை போடுறதுக்கு இப்போ இவ்வளோ வேட்பு இது போடப்பட்டிருக்குது கேள்வி போகிற.
இல்லை, அதான் இப்போ ஆரிய ஆரியகுளம் என்பது ஒரு நிலைபெறான அபிவிருத்தி தான்.
போடப்பட்டிருக்கு. அது ஆனால் செயற்படுத்தப்படாது. அது என்னுடைய தவறு அல்ல,
ஏனென்றால் முதல் மணிவண்ணன் அவர்கள் மாநகர முதல்வராக ஆரியகுளத்தை புனரமைப்பதற்கு முதல் இருந்த ஆரியகுளத்தை இன்றைக்கு யாழ்ப்பாண மாநகர கேள்வி கோரலில் விட முடியாது. இன்றைக்கு அந்த ஆரியகுளத்தை கேள்வி கோரலிலே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் மாநகர சபை விடுகின்றது என்றால் அது ஒரு பொழுதுபோக்கு மையமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அது பொழுதுபோக்கு பராமரிப்பின்றி காணப்படுகின்றது என்ற கருத்தை ஏற்ப ஏற்புடையது. ஆனால் முதல் எந்த ஒரு குப்பை குளங்களாக இருந்த ஆரியகுளத்தை ஒரு பொழுதுபோக்கு மையமாக மாற்றினபடியாத்தான் இன்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஆரியகுளம் என்பது ஒரு டெண்டர், அதாவது கேள்வி கோரலிலே யாழ்ப்பாண மாநகர சபையால் ஏனைய பூங்காக்கள் போல் விடக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம்.
ஒரு அபிவிருத்தியை அஹ், அரசியல்வாதிகள் மெயின்டைன் பண்ணணுமா அல்லது அரச ஊழியர்கள் மெயின்டைன் பண்ணணுமா?
அரசு ஊழியர்.
அப்ப நீங்க அதை செய்யக்கல ஏன் இப்ப நீங்க அரசியல்வாதிகள் செய்யக்கூடியதா இருந்தது, உங்கள்ட்ட அரச ஊழியர்கள் ஒப்படைக்கல உங்கள்ட்ட அதிகாரம் கொஞ்சம் குறைவு. ஏன்னு சொன்னா அவர்கள்ட்ட தான் நிதி வரும், அவர்கள்லாம் அதை நடைமுறைப்படுத்துவார்கள். ஏன் அந்த அரச ஊழியர்கள் நடைமுறைப்படுத்தாமல் அதை இப்ப ஆரியகுலத்தை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாமல் அதை தொடர்ச்சியாக பேணாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் நீங்க அந்த அரசு அரச ஊழியர்கள் விடுற பிள்ளைய ஒரு இடம் வழிகாட்டாமல் இருக்கிறீர்கள்? அதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர் மாநாடு வச்சு தான் சொல்லி கொண்டிருக்கணும், இதை துப்புராக்குங்கோ துப்புராக்குங்கோ. இன்று நாங்கள் மாநகர சபையில் இல்லை. மாநகர சபையில் இன்று அரசு ஊழியர்கள் தான் இருக்கிறார்கள். இன்று மாநகர சபையில் நான் முதல்வராக இருந்தால் இது இவ்வாறு இருக்காது. அதை நாங்கள் அதே தரத்தில் பேணுவோம். இன்று நான் எவ்வாறு அவருக்கு போய் உத்தரவுகளை வழங்குவது?
நான் செய்யக்கூடிய ஒன்றுதான். நீங்கள் சொல்வது போல பத்திரிகையாளர் மாநாடு நடத்தி இது அழகில்லாமல் இருக்குது, போணுங்கோ போணுங்கோன்னு தான் சொல்கிறேன். நான் போய் கட்டளை வழங்க முடியாது ஊழியர்கள். ஆனால் நான் முதல்வராக இருந்த பொழுது அந்த கட்டளைகளை தாராளமாக வழங்கி கொண்டிருந்தோம். நான் முதல்வராக இருந்த பொழுது அதுக்கண்டு நிரந்தர ஊழியர்களையும் நாங்கள் அதில் நியமித்திருந்தோம். கழுவுவதற்கு கூட்டுவதற்கு எல்லாம் ஊழியர்களை நியமித்திருந்தேன். அதனூடாகத்தான் அதை செய்யப்படுது. நான் போன பிறகு அதை எவ்வாறு நிர்வகிக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அதுக்கு நான் பொறுப்பாளியாக முடியாது.
அப்ப இதுல சீர் செய்யப்படிய பட வேண்டியது அரச ஊழியர்கள் என்று சொல்ல வரீங்களா, அல்லது இந்த குளங்கள் புனரமைக்க வேண்டும் என்று சொல்ல வரீங்களா? சீர் செய்யப்படிய பட வேண்டியவர்கள் யார்? இப்ப நீங்க இப்ப ஒரு பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டால் நீங்க அஞ்சு வருஷத்துல சில விடயங்களை நிலவரா வளர்த்தெடுப்பீர்கள். அப்படி எடுத்தால் அதை மீண்டும் இந்த அரச ஊழியர்கள் செய்யலை என்று சொன்னால் அது ஃபெயிலியர் ஆகிடும். இப்ப பல அரசாங்கங்கள் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தினாங்க, அத்தனை திட்டங்களும் இந்த ஃபெயிலியர் ஆகிருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா மயூரன் நண்பராக இருந்த மயூரன் நினைக்கிறேன் திண்ணவேலி. இப்ப திண்ணவேலி மார்க்கெட் வந்து நல்லா இருந்தது. ஆனா இப்ப அரச ஊழியர்கிட்ட கைக்கு போன பிறகு பயங்கர அரியணமா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இப்ப நீங்க எல்லாத்தையும் இப்படியே செய்து போட்டு செய்து போட்டு உங்களுடைய அஞ்சு வருஷம் முடிய ஒருத்தரும் போனால் இந்த அரச ஊழியர்கள் அதை சரி செய்ய இல்லைன்னு சொன்னால் மிக கடினமா இருக்கு. அப்ப அந்த அரச ஊழியர்களை சீர் செய்வீர்களான்றதுதான் என் கேள்வி.
நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போனால் அரச ஊழியர்கள் மீது ஒரு அழுத்தங்களை பிரயோகிக்கலாம். ஆனால் இதில் துரதிருஷ்டவசமான விஷயம் எங்கே என்றால் மக்கள் சபை அங்கே இல்லாமல் போயிட்டு. நான் அஞ்சு வருஷத்தில் போனாலும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் இன்னொரு சபை வந்திருக்க வரும். ஆனால் இந்த ரெண்டு வருஷத்துக்காக இந்த ஒரு தேர்தலை தேர்தலை அறிவித்து விட்டு ரெண்டு வருஷமாக தேர்தல் நடத்தாமல் இருக்கிறது தான் துரதிருஷ்டம். உண்மையிலே எங்களோட பதவிக்காலம் முடிய அடுத்த சபை பொறுப்பேற்றிருக்க வரும். அது நாங்களாகவும் இருப்போம். மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட சபை இல்லாததால் மக்கள் பிரதிநிதிகள் ஊடாக கொடுக்கப்பட வேண்டிய உத்தரவுகள் அங்கு அரச ஊழியர்களுக்கு போகவில்லை. அரச ஊழியர்களுக்கு இந்த தேவையும் இல்லை. மீண்டும் போய் மக்களிடம் வாக்கு கேட்க வேண்டிய தேவையில்லை. அவர்களுக்கு சம்பளம் மாதம் மாதம் வந்து கொண்டிருக்கும். அவர்கள் அந்த சம்பளத்தை பெற்றுட்டு வீட்டை போவார்கள். ஆனால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அதை தாண்டி ஒரு பிரச்சனை இருக்கிறது. மீண்டும் மக்கள்கிட்ட போக வேண்டிய தேவை இருக்கிறதாக மக்கள் பிரதிநிதிகள் சபையில் இல்லாத இல்லாத நிலைமையில் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கின்ற காலத்தில் இருப்பதை போன்று வினைத்திறனாக இந்த பிரதேச சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்குவதில்லை. இதுதான் அந்த துரதிருஷ்டவசமான விடயம். நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போனால் முத முதலாவதாக குரல் எழுப்புகின்ற விட விடயமாக உடனடியாக மா உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துங்கள், உடனடியாக இந்த பதவிகளுக்கு பொருத்தமானவர்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அழுத்தங்களை நாங்கள் கொடுப்போம். அதற்கு அதையும் தாண்டி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கூட இந்த விடயங்களை நாங்கள் எழுப்பி நாங்கள் அதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலாமே தவிர நேரடியாக நான் உத்தரவை போடுகின்ற ஒருவராக இருக்க முடியாது.